நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் தேசிய தேர்வு முகமை மற்றும் கல்வி அமைச்சரை கொண்டு நீட் ஊழலை மூடி மறைக்க ஒன்றிய பாஜக அரசு முயற்சிப்பதாக Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.
நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு எதிரான போராட்டங்கள் நாடு முழுவதும் தீவிரமடைந்துள்ளது. நீட் தேர்வால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் டெல்லியிலுள்ள ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் கோச்சிங் சென்டர்களின் தலைநகரம் என அழைக்கப்படும் மராட்டிய மாநிலம் கோட்டாவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை Congress மாணவர் அமைப்பினர் முற்றுகையிட்டனர். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோரிய அவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி விரட்டியடித்தனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய Congress மூத்த தலைவர் பவன் கெரா, நீட் தேர்வால் 24 லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் பாழாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். 8 ஆண்டுகளில் 7 மாணவர்கள் மட்டுமே முழு மதிப்பெண் பெற்றுள்ள நிலையில் நடப்பாண்டில் 67 மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றது எப்படி என்ற கேள்விக்கு ஒன்றிய கல்வி அமைச்சரிடம் எந்த பதிலும் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
नाम है नीट। कहीं से भी रिजल्ट देखने के बाद क्या आपको लगता है कि ये प्रक्रिया नीट है? ये प्रक्रिया साफ है, स्वस्थ है, स्वच्छ है? बिल्कुल नहीं लगता। अगर ये आप आंकड़े देखेंगे, 24 लाख बच्चों का भविष्य धूमिल हो रहा है, उस पर पानी फेर दिया गया है इस परीक्षा के माध्यम से।
நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தேசிய தேர்வு முகமையை கொண்டு நீட் ஊழலை மூடி மறைக்க ஒன்றிய பாஜக அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வினாத்தாள் கசிவு தொடர்பாக பீகாரில் 13 பேர் கைது செய்யப்பட்டது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். 24 லட்சம் மாணவர்களின் கனவுகளை பாஜக அரசு தகர்த்துவிட்டதாகவும், தேசிய தேர்வு முகமையை பயன்படுத்தி மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசையில் மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றியுள்ளதாகவும் கார்கே புகார் கூறியுள்ளார். வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் மற்றும் மோசடி போன்றவற்றால் தகுதிமிக்க மாணவர்கள் அரசு இடங்களை பெறுவது தடுக்கப்பட்டுள்ளதாகவும் கார்கே குற்றம் சாட்டினார். இந்நிலையில் நீட் தேர்வால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட முறை உள்ளிட்ட மாணவர்கள் எழுப்பிய பிரச்சினைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.